Welcome my dearcomrade. நான் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் என்னன்னா, ஒரு இஸ்லாமியர் ஒருவர் ஒரு சின்ன பையனை போட்டு சரமாரி அடிக்கிறாரு, தாக்குறாரு. அந்த பையனை தாக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, சக்லிய பையன் சொல்லி வந்து அடிக்கிறாரு. அந்த பையனோட சாதி பேரை சொல்லி அடிக்கிறாரு. இதையொட்டின கண்டனங்கள் சோஷியல் மீடியாவில் நிறைய வந்துட்டு இருக்கு. சிலர் வந்து அந்த இஸ்லாமியருக்கு முட்டு கொடுத்தும் பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றின நம்மளுடைய கருத்தை வாங்க பார்க்கலாம். போடுற அந்த கருப்பு சட்டையை.
இவன் சக்லிய பொண்ணு சக்லிய தாயோலி புள்ளைய கூட்டிட்டு எப்படி கூட்டிட்டு வர்றான் பாரு. ஏற்றாங்க மக்கள் புலம்பிட்டு இருந்தோம். புள்ள போனோடி கேட்க மாட்டேங்குது, போனை வச்சு நோண்டிக்கிட்டே இருக்குது. ஆ வர்ற அதுதான் பாரு. அதான் போட்டோ எடுத்து வச்சு. பொம்பளை புள்ளைய நான் எப்படி கை நீட்ட முடியும்? அவங்க அப்ப தானே அதை கேட்கணும். பொம்பளை புள்ளைய நான் எப்படி கை நீட்ட முடியும்? இவரு உனக்கு இதான் ஃபர்ஸ்ட் நீ வந்து உன்னை அப்படியே பாரு. போடா புண்டா, என்ன வண்டியை புண்டா போட போடா போடா தாயோலே புண்டா மோனே போடு. உங்க அம்மாவை நீ வந்து ஒண்ணு பார்த்தே வழியில காதை அறுத்து ஊறுகாய் போட்டுருவேன். என்ன செய்வேன்? இப்ப இந்த பிள்ளைக்கு பாரு, இந்த பிள்ளைய நீ மறந்துடணும். நீ என்ன செய்வ? ஓடுறா ஓடுறா வண்டி ஏறா புண்டா மோனே, நிக்க நிக்க அடிக்க முடியும். போடா. ஆ, திடீர்னு மகன். போடு, போட போட ஓடு, நீ கொன்று உன்னை.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னன்னா, அந்த பாய் வந்து அந்த பையனை அடிக்கிறார்ல, என்னென்னு சொல்லி அடிக்கிறார்? அந்த பையனோட சாதி பேரை சொல்லி அடிக்கிறாரு. அதாவது அந்த பையன் வந்து இருபத்தோரு நிறைந்த இருபத்தோரு வயது நிறைந்த ஒரு பையனாக தான் சொல்றாங்க. அந்த பையனோட தகப்பனும் தாய் தந்தை வந்து துப்புரவு தொழில் செய்யக்கூடிய தம்பதிகள். அவங்களுடைய பையன் தான் அவன். ஸோ அதனாலேயே அவர் வந்து என்ன செய்யறாரு, சக்லை பையனோட சேர்ந்து சுத்திரேன்னு சொல்லி வந்து அடிக்கிறாரு. அதாவது அந்த பொண்ணோடைய பெற்றோர்கள் வந்து ஏற்கனவே வந்து அழுதுருக்காங்களாம், இப்படி ஒரு பையனோட வந்து சுத்திட்டு இருக்கிறா அப்படின்ட்டு. ரேண்டமாக இவர் அந்த பையன் வந்து கண்ணில் சிக்கியிருக்காரா அந்த பாய் கண்ணில், இல்லைன்னா அந்த பாய் வந்து நோட்டமிட்டாரான்னு தெரியல, மாட்டியிருக்கான், வச்சு வந்து அடிச்சிருக்காரு. இதில் முதல் தப்பு அந்த பையனை அடிச்சது. ரெண்டாவது தப்பு என்னன்னா, அந்த பையனோட சாதி பேரை சொல்லி திட்டினது. ஸோ இந்த ரெண்டு தப்புமே அந்த பாய் வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு நம்மளுடைய வன்மையான கண்டனங்கள். மேட்டர் என்னன்னா, நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அந்த பொண்ணை பெற்றவங்களை பத்தி நீ யோசிச்சு பார்த்தியா, அந்த பொண்ணை போட்டு அடிங்கன்னு நான் சொல்லல, வன்முறையை நம்ம வந்து வலியுறுத்துறதே கிடையாது. அப்போ என்ன பண்ணணும், அறிவுரை பண்ணணும். அப்போ பிரெயின் வாஷ் பண்ணி வந்து நீ பிரிக்க பார்க்க, நீ சமூக நீதிக்கு எதிரானவன், அதெல்லாம் கிடையாது. மேட்டர் என்ன, அந்த பெற்றவங்க சைடில் ஒரு அறிவுரை கொடுக்குறாங்கன்னா அது அவங்க சைடில் ஓகே, அதை தான் பண்ணுவாங்க, அதான் வந்து அவங்களுக்கு நியாயமாக படும். ஆனால் இங்கே ஒரு மூணாவது மனுஷனா ஒருத்தர் வந்து ரோட்டில் போட்டு அடிக்கிறதுங்கிறது எவ்வளோ தவறானது. பெற்றவங்க, அதாவது அந்த பொண்ணை பெற்றவங்க அடிக்கிறதுமே தப்பு தானே. இப்போ விஷயம் என்னன்னா, அந்த பொண்ணு வந்து மேஜர் தான் நினைக்கிறேன். மைனராக இருந்தால் மேபி இவங்க எடுக்கக்கூடிய ஆக்ஷனில் கொஞ்சம் அது நியாயம் இருக்குங்களா. எனிவேஸ் அந்த ஜாதி பேரை சொல்லி அடிச்சது வந்து தப்பு. அதில் வந்து எப்படி பார்த்தாலும் உடன்பாடு கிடையாது நமக்கு. மேபி அடிச்சது வேணா மைனர் பொண்ணையை தூக்கி மைனர் பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டு இருக்கீடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதத்தில் வந்து முன்வைக்கலாம். ஆனால் இங்கே விஷயமே அவங்க மைனர் கிடையாதுன்றதுனால தான்.
ஸோ மேற்கொண்டுள்ள விஷயம் என்னென்னா, இருவரும் வந்து காதலிக்கிறாங்கன்னா அவர் என்ன செஞ்சிருக்கணும், அவங்கள கூப்பிட்டு ஒரு அட்வைஸை பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய வயசு வந்து சின்ன வயசு, இந்த மாதிரி வந்து ஆசைகள் வரத்தான் செய்யும், நீங்கள் கொஞ்சம் மெச்சூர்ட் ஆகிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யலை, அடிச்சிருக்காரு. அதுவும் சாதி பேரை சொல்லி அடித்ததெல்லாம் ரொம்ப பெரிய தவறு. மேற்கொண்டு வந்து நிறைய பொது வெளியில் வந்து இந்த வீடியோ பரவிட்டதால் போலீஸும் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. நிறைய இயக்கங்கள் வந்து அந்த பையனுடைய தகப்பனுக்கு பெற்றோர்களுக்கு வந்து ஆதரவாக நின்று கேஸ் கொடுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோன்ற மாதிரிலாம் சொன்ன போதிலும் அவங்க வந்து கேஸ் கொடுக்கறதுக்கு வந்து வேணாம், இதெல்லாம் கேஸெல்லாம் வேணாம் விட்டுருங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது நம்ம நினச்சி பார்க்கணும், அதாவது அந்த அந்த பையனுடைய ஃபேமிலி வந்து அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவங்களாம். அப்போ அவங்க எந்த அளவுக்கு சமூகத்தில் பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்துங்க இஸ்லாமியர்களுக்குமே கிறிஸ்தவர்களுக்குமே இதே நிலைமை தான் இருக்குது. அப்போ ஒரு இஸ்லாமியர் இன்னொருத்தரை அதே மாதிரி சமூகத்தில் வந்து ஒடுக்கப்பட்டவங்களை இப்படி பண்ணும் பொழுது இதுலேயுமே வந்து பார்ப்பனிய புத்தி தானே இருக்குது. இப்போ மேட்டர் என்னன்னா, அந்த பொண்ணை ஒரு ஒரு பாப்பான் பையன் கூட்டு வரான்னு வைங்களேன், இதெல்லாம் நடக்காத காரியம். எனிவேஸ் அப்படியே கூட்டு வரணும்னு வைங்க, ஒரு பிராமின் பையனோடய நீ போவன்னு சொல்லி அடிப்பாரா, இல்லை பொத்தம் பொதுவாக வந்து கண்டிச்சு விடுவாரா? இப்போ இதில் தான் நம்ம முரண்படுறோம். இந்த பையனது மட்டும் சாதி பேரை சொல்லி வந்து திட்டி இருக்கிறாரு, அடிச்சிருக்காருல்ல. அப்போ இங்கே அந்த அளவுக்கு அந்த பையனுடைய சாதி வந்து இலக்காரமாக போயிருச்சா? மேபி ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பையனை வந்து லவ் பண்ணுறா, அது வேற மதம் வேற ஜாதின்றதை விட தான் பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணாலே எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சி வரத்தான் செய்யும், ஒரு பயம் வரத்தான் செய்யும். அது வேற டிபார்ட்மெண்ட், அது வந்து பெத்தவங்க சார்ந்தது. ஆனால் பொது வெளியில சாதின்ற ஒரு காழ்ப்புனால மட்டுமே அடிச்சிருக்கிறாரு, திட்டிருக்கிறாருங்கும் பொழுது இதில் வந்து ஒரு அப்பட்டமான சாதி வெறி தான் தெரியுது. ஏன்னா நான் கூட பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வந்து சாதி பார்க்குறவங்க இருக்காங்க, ஆனால் குரான்லையும் பைபிள்லையும் கிடையாதுன்ட்டு. அப்போ இவருடைய அணுகுமுறைங்கிறது ரொம்ப பெரிய தவறு. இவருக்கு உண்மையிலே வந்து அந்த பொண்ணு மேலே அக்கறை இருந்தால் கொஞ்சம் சாஃப்டாக வேற மாதிரி டீல் பண்ணியிருப்பாரு. ஆனால் இவருக்கு அக்கறைன்றதை தாண்டி வன்மம் தான் இருந்திருக்கு. அதனால தான் அடிச்சிருக்காரு, சாதி பேரை சொல்லி திட்டிருக்காரு. ஏன் பாய் இதைத்தான் குரான்ல அல்லாஹ் கற்றுக் கொடுத்துருக்கானா?